ஹலோ வியூவர்ஸ், நாம இப்போ பார்க்க போகிறது கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தாதுப்புல இரண்டு முறை இருக்குதுங்க. ஒன்று கட்டி ஃபார்ம்ல கொடுக்கலாங்க, இன்னொன்று வந்து பவுடர் ஃபார்ம்ல கொடுக்கலாம். இந்த கட்டி கொடுக்கறதுனால என்ன வகையான பெனிஃபிட் அப்படின்னா, இது அனைத்து வகையான கால்நடைகளுக்கும் கொடுக்கலாங்க. மேலும் இந்த கட்டி நம்ம வந்து அதாவது கால்நடைகளுக்கு முன்னாடி நம்ம ஒரு தொங்க விட்டு அது எவ்வளவு சாப்பிடுதோ, எவ்வளவு வந்து அது தேவையோ அதுவே வந்து லிக் பண்ணி எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கறதுனால அந்த கால்நடைகளுக்கு கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், அதாவது சோடியம், இதெல்லாம் வந்து அதுக்கு கொடுக்கக்கூடிய இந்த எலமெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு ஆல்ரெடி ப்ரெசண்டாக இருந்துச்சுன்னா அந்த கால்நடை அது அந்த நக்கி அதுவாக வந்து எடுத்துக்காதுங்க. ஆனால் பவுடர் ஃபார்மில் கொடுக்கும்போது நம்ம அதை நிறைய வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். பட் இதில் இரண்டுலையும் எது வந்து பெட்டர் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, கட்டி வந்து சிம்பிளாக கட்டி தொங்க விட்டுட்டோம்னா அது எவ்வளோ தேவையோ அதுவே எடுத்துக்கும். அதில் சத்து பற்றாக்குறை இல்லைனாவும் அந்த கால்நடை அது என்ன தேவையோ அதை எடுத்துக்கும். பவுடர் ஃபார்ம் அப்படி கிடையாது. நம்ம அந்த எலமெண்ட்ஸுக்கு ஆல்ரெடி ப்ரெசென்ட் ஆயிடுச்சுன்னா கூட இந்த தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது அதுவும் சேர்த்து சாப்பிடும்போது அதில் நம்ம ஒரு சைட் எஃபெக்ட் கூட அதில் கிரியேட் ஆகுங்க.